மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின சில காரியங்களை குறித்து நாம் பார்க்க போகின்றோம். தீமோத்தேயு அந்த தேவ மனிதன் யார் என்று முதலாவது நாம் பார்க்க போகின்றோம். கிறிஸ்தவ சமயத்தில் முதலாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு தேவ மனிதன், கிபி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அளவில் இருந்த ஒரு தேவ மனிதனாக கருதப்படுகிறார். தீமோத்தேயு என்ற பெயருக்கு இரண்டு பொருள் அடங்கியுள்ளதாக இருக்கிறது. ஒன்று கடவுளை போற்றுபவர், மற்றொன்று கடவுளால் போற்ற பெறுபவர் என்று பொருள் உண்டு. தீமோத்தேயுவுக்கு பொருள் இரண்டு பொருள் கொண்டுள்ளது. ஒன்று கடவுளை போற்றுபவர், மற்றொன்று கடவுளால் போற்ற பெறுபவர் என்று பொருள் அடங்கியிருக்கிறது. தீமோத்தேயுவின் பாட்டி அவள் யார்? கிறிஸ்தவ சமயத்தில் மரியாதைக்குரிய உறுப்பினராக இருந்தவர்கள். ரெண்டு தீமோத்தேயு முதலாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே நாம் பார்ப்போம் என்றால், அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டி ஆகிய லேவிசாளுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிக்கேயாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது, அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன் என்று பவுல் எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். விசுவாசம் நிறைந்த தாயார் தீமோத்தேயுடைய பாட்டி, அவ தீமோத்தேயுடைய தாயார் இரண்டு பேருமே விசுவாசம் நிறைந்த ஒரு தேவ பிள்ளைகள். அதை தான் பவுல் இங்கே கூறியிருக்கிறார். அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லேவிசாளுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிகேயாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது, அந்த விசுவாசம் உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன் என்று எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்திலே நாம் பார்ப்போம் என்றால், உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள். அப் தீமோத்தேயுவுக்கு எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். தீமோத்தேயுவுக்கு நற்பொருள் ஒப்புவிக்கப்பட்டு இருந்தது. தீமோத்தேயுவுக்கு நற்பொருள் ஒப்புவிக்கப்பட்டு இருந்தது. அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள். நம்மளுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சில காரியங்கள், தேவன் அழைத்த அழைப்பிலே, தேவன் கொடுத்த ஊழியத்திலே, தேவன் கொடுத்த வேலையிலே, தேவன் கொடுத்த பெற்றோர்களுக்காகவும் தேவன் கொடுத்த பிள்ளைகளுக்காகவும் தேவனிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள். அந்த நற்பொருளை காத்துக்கொள்ள வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானவர் துணை நம்மளுக்கு வேண்டும். அதுதான் பவுல் இங்கே எழுதியிருக்கிறார். அந்த நற்பொருளை காத்துக்கொள்ள பரிசுத்த ஆவியானவர் துணை நாளை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். ரெண்டு தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே பார்ப்போம் என்றால், அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நீ என்னிடத்தில் கேட்டவைகளை மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க உண்மையுள்ள மனுஷனிடத்தில் ஒப்புவி என்று பவுல் தீமோத்தேயுக்கு சொன்ன காரியத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மேலே உள்ள வசனத்திலே பார்ப்போம் என்றால், ஆதலால் என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவிலுள்ள கிருபையில் பலப்படு. அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நீ என்னிடத்தில் கேட்டவைகளை மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க உண்மையுள்ள மனுஷரிடத்தில் ஒப்புவி. நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி என்று பவுல் சொன்ன காரியத்தை நாம் பார்க்கின்றோம். பவுல் கடந்து சென்ற பாடுகள், பவுல் கடந்து சென்ற உபத்திரவங்கள், அதை கண்ட தீமோத்தேயு பயத்தின் நிமித்தம் சோர்வடைந்து போனான். ஊழியத்தை விட்டுவிட்டு எபேசுவிலிருந்து தனது சொந்த ஊராகிய லிஸ்திராவுக்கு திரும்பிவிடலாம் என்று தீமோத்தேயு நினைத்தான். அதை நன்கு அறிந்த அப்போஸ்தலனாகிய பவுல் அப்படிப்பட்ட தருணத்தில் பவுல் அவனை திடப்படுத்தும்படி இதை எழுதி அனுப்புகிறார். தேவன் கொடுத்த ஊழியத்தை நிறைவேற்று, வரத்தை அனல் மூட்டி எழுப்பிவிடு என்று பவுல் ஊக்கப்படுத்துகிற காரியத்தை நாம் பார்க்கின்றோம். ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது ஏழாவது வசனத்தில் பார்ப்போம் என்றால், இது நிமித்தம் நான் உன்மேல் உன் கைகளை வைத்ததினால் உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பி விடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார் என்று பவுல் சொன்ன காரியங்கள் உண்டு. பவுல் கடந்து சென்ற பாடுகளை குறித்து, உபத்திரங்களை குறித்து சோர்வடைந்து போன தீமோத்தேயு அவனை திடப்படுத்தும்படி, அவனை ஊக்கப்படுத்தும்படி, அவனை விசுவாசத்தில் தொடர்ந்து வழிநடத்தும்படி ப அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். நான் உன்மேல் என் கையில் வைத்ததினால் உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பி விடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன். உன்னை நான் ஊக்கப்படுத்துகின்றேன். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார் என்று பவுல் சொன்ன காரியத்தை நாம் பார்க்கின்றோம். ஒரு சில காரியத்தை நிமித்தம், சூழ்நிலைகளை நிமித்தம் தேவன் கொடுத்த ஊழியத்தை விட்டு மறுதலித்து தேவனை துக்கப்படுத்துகின்ற காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கலாம். வார்த்தை உங்களை பார்த்து தான் வருகிறது.
நீ அனல் மூட்டி எழுப்பிவிடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன். தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பு. ஊழியமே வேண்டாம், நான் சில சூழ்நிலை நிமித்தம், சில காரியங்களின் நிமித்தம், பிரச்சனைகளின் நிமித்தம், நான் கடந்து சென்ற பாடுகளின் நிமித்தம் ஊழியமே வேண்டாம், நான் தொடர்ந்து உலகத்திற்கு போகின்றேன் என்று நீங்கள் இந்த வேளையிலே நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கலாம். வார்த்தை உங்களை நோக்கி தான் வருகிறது. என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்படு. முதலில் கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்பட வேண்டும். கிறிஸ்து இயேசுவில் நாம் பலப்படும் பொழுது எந்த ஒரு போராட்டம் வந்து வரட்டும், எந்த ஒரு அவமானங்கள் வரட்டும், எந்த ஒரு பிரச்சனைகள் வரட்டும், எந்த ஒரு பயங்களாக இருக்கட்டும், அவைகளை நாம் முறியடித்து கிறிஸ்து இயேசுவுக்காக தொடர்ந்து ஓட பவுல் தீமோத்தேயுக்கு எப்படி ஒரு ஊக்க ஊக்கப்படுத்துதலையும் ஒரு முன்னேற்ற போவதற்கு ஒரு ஆலோசனையும் கொடுத்தது போல தேவன் இந்த நாளிலே உங்களிடத்திலே பேசி பேசி கொண்டிருக்கிறார். இது நிமித்தம் நான் உன்மேல் என் கைகளை வைத்ததினால் உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பி விடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன் என்று பவுல் சொன்ன காரியத்தை இந்த நாளிலே நாம் நினைவு கூறுவோம். தேவன் கொடுத்த ஊழியத்திலே நாம் நிலைத்து இருப்போம். தேவன் தேவன் கொடுத்த அந்த நட்பொருள் பரிசுத்த ஆவியினால் துணை கொண்டு அதை காத்து கொண்டு தேவனுக்காக வாழ்ந்து தேவனுக்காகவே செயல்பட்டு தேவனுக்காகவே இந்த பூமியிலே அவருக்காகவே வாழ நாம் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.